ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கல்லூரி சிட்டுகளுக்கும் தமிழ் cinema செட்டுகளுக்கும் பெயர் பெற்றவர். டி ராஜேந்தர் படம் திரைக்கு வருகிறதென்றால் கல்லூரி கிளாஸ் அறைகள் காலியாகும், டூரிங் டாக்கீஸ் தியேட்டரே ஜாலியாகும். ஒருதலை ராகத்தில் பல தலைகளை ரசிகர்களாக சம்பாதித்த தமிழ் சினிமாவின் பெரும் தலை. ரேமிங் வசனங்களும் டைமிங் டயலாக்குகளும் அவர் திரைப்படத்தில் காதல் உணர்வுகளையும் பாச உணர்வுகளையும் புழிந்து ரசிகர்களுக்கு வழங்கியது. தமிழ் சினிமாவின் தனி அடையாளம். வசனங்களை சினிமாவில் கொட்டிய மழைக்காலம். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் டி ராஜேந்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் பிறந்தார். டி ராஜேந்தர் அவர்கள் தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், பின்னணி பாடகர், நடன கலைஞர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர், தயாரிப்பாளர் என பல பணிகளை செய்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர். தனது வித்தியாசமான உடல் மொழியாலும் வித்தியாசமான தடை மொழியாலும் அடுக்கு வசனங்களாலும் தமிழ் சினிமாவில் தனக்கென தனி பாதையை வகுத்தவர். அவருக்கென்று பல ரசிகர்களை சம்பாதித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவரது அனைத்து திரைப்படங்களும் பிளாக் பஸ்டர்களாக வெற்றி பெற்றன. பல ஆண்டுகள் ஓடின படங்களும் உண்டு. அவர் படத்தில் வரக்கூடிய அத்தனை பாடல்களும் ஹிட் அடித்தன. அவர் தனது திரைப்படங்களில் புதுமுகங்களை அறிமுகப்படுத்துவதில் பெயர் பெற்றவர். மேலும் அவரது திரைப்படங்களில் அறிமுகமான நடிகைகள் பலர் அமலா, நளினி, ஜோதி, ஜீவிதா மற்றும் மும்தாஜ் உள்பட தென் சினிமாவில் வெற்றி பெற்ற பல நடிகர்கள் உள்ளனர். அவருடைய திரைப்படங்கள் மிகவும் கவனிக்கக்கூடியதாக மாறியது. கதைக்களம் மற்றும் சொற்பொழிவு பாணியில் மீண்டும் மீண்டும் பேசும் உரையாடல்கள் போன்றவை மக்களிடம் வித்தியாசமான உணர்வை தந்தது. உதாரணமாக அவருடைய தங்கை துன்பத்தில் இருக்கும் திரைப்படத்தில் வரும் காட்சிகளில் அதை நிரூபித்திருப்பார். அண்ணன் தங்கை பாசத்தை வித்தியாசமான வசன மொழிகளில் உணர்வுபூர்வமாக வேறு விதமாக சொல்லிய இயக்குனர். அதே போன்று ஒருதலை ராகம் படத்தில் காதலையும் வித்தியாசமாக சொல்லியிருப்பார். வேறு இயக்குநர்கள் வேறு சில திரைப்படங்களில் இரண்டு வார்த்தை மூன்று வார்த்தைக்கு மேல் வசனங்கள் இருந்தால் போர் அடித்துவிடும். ஆனால் டி ராஜேந்தர் அவர்கள் படத்தில் பக்கம் பக்கமாக வசனங்கள் இருந்தாலும் மேலும் மேலும் ரசிக்க தோன்றும். காரணம், அதில் உள்ள உரைநடைகள், ரேமிங் வசனங்கள் படத்தில் வரும் காட்சிகளை சேதப்படுத்தாமல் அதோடு ஒன்றி போகும் அளவுக்கு அமைத்திருப்பார். இதுவே அவருடைய வெற்றியின் ரகசியம் என்று கூட சொல்லலாம். தன் ரேமிங் வசனங்களால் ரசிகர்களை திரையரங்கில் கட்டி போட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் டி ராஜேந்தர் அவர்களின் ஹேர் ஸ்டைல் தமிழகத்தில் மிகவும் பிரபலமானவை. கிராமங்களில் சிறிது முடி வளர்ந்தாலும் டி ராஜேந்தர் ஹேர் ஸ்டைல் வளர்ந்துகிட்டே தர்ற என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு ரசிகர்களால் பெரிதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரசித்த மிகப்பெரிய இயக்குனர் நடிகர் T ராஜேந்தர் அவர்கள். சினிமாவில் பரபரப்பாக புகழின் உச்சத்தில் இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்து அரசியல் பணியை துவங்கினார். திமுகவின் கொள்கை பரப்பு செயலராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சென்னை பூங்கா நகர் தொகுதியில் போட்டியிட்டு தமிழக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக சிறுசேமிப்பு திட்ட ஆலோசனை குழு துணைத் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். திமுகவிலிருந்து விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற கட்சியையும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியையும் தொடங்கினார். இவர் இயக்கி நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு Oru thalai ragam, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வசந்த அழைப்புகள், எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ரயில் பயணங்களில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஒருதலை ராகமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கிளிஞ்சல்கள், எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நெஞ்சில் ஒரு ராகம், அதே எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சட்டம் சிரிக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ராகம் தேடும் பல்லவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தங்கைக்கோர் கீதம். இந்த திரைப்படத்தில் அண்ணன் தங்கச்சி பாசத்தை மையப்படுத்தி அமைத்த திரைக்கதை மக்கள் மத்தியிடம் திரையரங்கில் கண்கலங்க வைத்தது. இன்றும் அந்த படம் பார்க்கும்போது மக்களுக்கு மிகவும் பிடித்த படமாக அமைந்தது. குடும்பத்தோடு திரையரங்கில் வந்து பார்த்த படமாகவும் அது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு Uyirullavarai Usha, எண்பத்தி நான்காம் ஆண்டு உறவை காத்த கிளி, எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு உனக்காக ஒரு ரோஜா, அதே எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கள் குரல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பூக்களை பறிக்காதீர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மைதிலி என்னை காதலி, இந்த படமும் மிகப்பெரிய ஹிட் அடித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் இயக்கிய படம் கூலிக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர்கள் வருங்கால தூண்கள், அதே எண்பத்தி ஏழாம் ஆண்டு முத்துக்கள் மூன்று, அதே எண்பத்தி ஏழாம் ஆண்டு பூ பூவா பூத்திருக்கு, ஒரு தாயின் சபதம், பூக்கள் விடும் தூது, ஆயுசு நூறு போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு En thangai kalyani, இந்த படமும் மிகப்பெரிய ஹிட் அடித்தன. அண்ணன் தங்கச்சி பாசத்திற்கு பாசமலருக்கு அடுத்து மிகவும் மக்களிடம் பெருசாக பேசப்பட்ட படம் En thangai kalyani. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சம்சார சங்கீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சாந்தி எனது சாந்தி, தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு எங்க வீட்டு வேலன், தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பெற்றெடுத்த பிள்ளை, அதே தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சபாஷ் பாபு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஒரு வசந்த கீதம், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தாய் தங்கை பாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு என் ஆசை தங்கச்சி, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பொம்பளை சிரிச்சா போச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மோனிசா என் மோனோலிசா, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சொன்னால்தான் காதலா, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காதல் வைரஸ், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காதல் அழிவதில்லை, அதே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஸ்ரீ பண்ணாரி அம்மன், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வல்லவன், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வீராசாமி, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆர்யா சூர்யா, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இது நம்ம ஆளு, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கவன், அதே ஆண்டு விழித்திரு என்ற திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். இவர் இயக்கி நடித்த பல திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் இன்றும் காவியங்களாக போற்றப்பட்டு ரசிகர்களால் பார்க்கப்பட்டு வருகின்றன. Oru thalai ragam என்ற திரைப்படம் காதலை மையப்படுத்தி எடுத்த திரைப்படம். இது ஒரு காவியமாக அமைந்தது. ரயில் பயணங்களில், கிளிஞர்கள், தங்கைக்கோர் கீதம், Uyirullavarai Usha, மைதிலி என்னை காதலி, En thangai kalyani, சம்சார சங்கீதம், எங்க வீட்டு வேலன், தாய் தங்கை பாசம் போன்ற திரைப்படங்கள் தமிழ் சினிமாவின் அவர் இயக்கி நடித்த முக்கியமான சினிமாவாக தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி காவியங்களாக இன்றும் நிலைத்து நிற்கிறது. இவர் இயக்கிய எங்க வீட்டு வேலன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த silamparasan அவர்கள் அப்பொழுதே அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. அவருக்கென்ற ரசிகர்கள் சிறு குழந்தையா இருக்கும் போதே கிராமங்கள் தோறும் இருந்தனர். அந்த அளவிற்கு அந்த குழந்தை நட்சத்திர கேரக்டரில் அருமையாக நடித்திருப்பார். அவர் வழியில் silamparasan அவர்களும் நடிப்பு, இயக்கம், பாடகர், கவிஞர் என பல துறைகளில் பணியாற்றி மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர். அவரும் தமிழ் சினிமாவில் தந்தையை போல் மிகப்பெரிய கதாநாயகனாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார். T ராஜேந்தர் என்ற இயக்குனர் தமிழ் சினிமாவில் படங்கள் இயக்கும் வரை வசனங்கள் பெரிதும் பேசப்பட்டன. வசனங்கள் மக்களால் ரசிக்கப்பட்டன. அவர் என்று இயக்குவதை நிறுத்தினாரோ இப்போது அவருக்கு நிகராக வசனங்கள் எழுதுவதற்கும் ஆள் இல்லை. திரைப்படங்களில் அதற்கான வசனங்களும் வருவதும் இல்லை. T ராஜேந்தர் அவர்கள் படங்களுக்கு வசனங்களுக்கே விசில் பறக்கும் திரையரங்கில் கைதட்டல்கள் ஒவ்வொரு வசனக்கும் வரும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. இரண்டு மூன்று வசனங்கள் அதிகமாக பேசிவிட்டாலே ரசிகர்களுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் வெறுப்பையும் உண்டாக்குகிறது. காரணம், வசனங்களில் கிரியேட்டிவிட்டி இல்லை தற்போது சினிமாவில். T ராஜேந்தர் அவர் படத்தில் ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும், வசனங்களில் உணர்வு இருக்கும், அதற்குள் ஒரு கதை இருக்கும். அதாவது கதைக்குள் ஒரு கதை, திரைக்கதை, திரைக்கதைக்குள் ஒரு காட்சி, அந்த காட்சிக்குள் ஒரு வசனம், அந்த வசனத்தில் ஒரு கதை இருக்கும். அதனால்தான் அவர் வசனங்களை மக்கள் ரசித்தார்கள், விசில் அடித்தார்கள், கைதட்டினார்கள், போற்றினார்கள். ஆனால் தற்போது எடுக்கப்படுகின்ற திரைப்படங்களில் வசனங்களில் கதை இருப்பதில்லை. ஏதோ ஒரு கதாபாத்திரம் பேசுகிறது, அதற்கு எதிர் கதாபாத்திரம் பேசுகிறது. அப்படித்தான் cinema நகர்கிறதை தவிர வசனத்தில் கிரியேட்டிவிட்டி என்னும் கதை இல்லை. அதை செய்தவர் T ராஜேந்தர் அவர்கள். இவருக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஐம்பதுகளில் கலைஞர் அவரோடு எழுதிய திரைப்படங்களில் வசனங்கள் வசனங்களுக்குள் கிரியேட்டிவிட்டி இருக்கும், கதையும் இருக்கும். ரெய்மிங் வசனங்கள் இல்லாவிட்டாலும் வசனத்துக்குள் கதை சொல்வார்கள். அதை முதன் முதலில் கலைஞர் அவர்கள் செய்தார். இரண்டாவது T ராஜேந்தர் அவர்கள் செய்தார். அந்த அளவிற்கு சினிமாவில் மிக பெரும் இயக்குநராக, நடிகராக, பாடகராக, இசையமைப்பாளராக, ஒளிப்பதிவாளராக, தயாரிப்பாளராக, சிறந்த அரசியல்வாதியாக, சிறந்த சமூக ஆர்வலராக, நேர்மையான மனிதராக, தமிழ் சமுதாயத்தின் தனி அடையாளமாக திகழும் T ராஜேந்தர் அவர்கள் என்றும் மதிக்கக்கூடிய, போற்றக்கூடிய தமிழ் இனத்தின் பெருமகன்.